குழந்தைங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குடற்புழுக்களை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி கசாயம் வீட்டில் இருக்கிற மூணே பொருளை வச்சு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை வேப்பிலை வந்து நல்லா கொழுந்து வேப்பிலையை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு இலை அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஓமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டும் அரைக்கும் இல்லையா உரல், அதில் போட்டு கூட நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த ஓமம், சுக்கு, அதுக்கப்புறம் வேப்பிலை, இது மூணையும் சேர்த்து அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். இதை வந்து நீங்கள் காலையில் குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றுல வந்து கொடுக்கலாம். அந்த குடற்புழுக்கள் எல்லாமே மோஷன் வழியாக உங்களுக்கு வெளியே வந்துடும். அந்த புழுக்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லா பசிக்க ஆரம்பிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வெயிட்டும் போடுவாங்க.